வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். இந்தியாவில் எட்டு கோடி பேர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் வேதனை. ஏனாம் ஓஎன்ஜிசி பைப் லைனில் கசிவு. டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் நேரில் ஆய்வு. ரஷ்ய நாட்டின் உயர்ந்த மலையான எல்பிரஸ் மலையேறி சாதனை. புதுச்சேரி திரும்பிய வீராங்கனைக்கு உற்சாக வரவேற்பு. ஆட்டோ ஓட்டுநர் மீது பட்ட பகலில் கொலைவெறி தாக்குதல். கொலை முயற்சியில் ஈடுபட்ட கும்பலை தேடி வருகிறது காவல்துறை. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதியில் பல்வேறு கட்சிகளில் இருந்து பிரிந்து சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ராஜகுரு தலைமையில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் முன்னிலையில் காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
லாஸ்பேட்டை தொகுதியில் பல்வேறு கட்சிகளில் இருந்து பிரிந்து அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ராஜகுரு தலைமையில் சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் இல்லத்தில் ஊர்வலமாக சென்று பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து தங்களை காங்கிரஸ் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
அதெல்லாம் பாக்குறீங்கல்ல, அவங்க எப்படி அவங்களோட இது எப்படி இருக்கு? இப்ப மத்தவங்க அரசியல்ல இருக்கிறாங்கல்ல, இப்ப நம்ம கூடவே நம்ம பீரியட்ல இருக்கிறாங்கல்ல, அவங்க எப்படி செயல்படுறாங்க?
இப்ப வித்தியாசம் கொஞ்சம் மாறுபாடு இருக்கிறது.
அதாவது அவங்க எப்படி, நம்ம வந்து இயற்கையா இருக்கிறோமா?
ஆமா, நம்ம ஒரே மாதிரி ஒரே மாதிரி மக்களோட மக்களா தேர்தல் தேர்தல் இது இது
எப்பயுமே லைவ்ல மக்கள் கூடவே மக்களா இருக்கும். முழு நேரமும் நம்ம மக்களை விலைக்கு வாங்கிடலாம். ஆஹ் அதை நம்ம முறியடிக்கணும். இனம் எல்லாரும் பிரிச்சு நம்ம எல்லாம் வந்து வேறுபடுத்தி அந்த இந்துக்கள்ன்ற போர்வையில இந்த கார்பரேட் வளர்க்குறோம் இல்லையா? சில விஷயம் உங்களுக்கு தெரியும், சிலது தெரியாது. கார்பரேட் தான் சொல்ல போறாங்க. நம்ம படிக்கும்போது கூட இப்போ முதல்ல நீட்டுன்னு கொண்டு வச்சாங்க, இப்ப கியூட்னு கொண்டு வராங்க. நம்மளாம் படிக்கவே கூடாது.
ரஷ்ய நாட்டின் உயர்ந்த மலையான எல்பிரஸ் மலையேறி சாதனை புரிந்து புதுச்சேரி திரும்பிய மலையேறும் வீராங்கனை செல்வி திவ்யாவிற்கு சமூக அமைப்புகள் சார்பில் மேலதாளங்களுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
ரஷ்ய நாட்டின் உயர்ந்த மலையான எல்பிரஸ் மலை உள்ளிட்ட உயர்ந்த மூன்று மலைகளை ஏறி சாதனை படைத்த புதுவையை சார்ந்த மலையேறும் வீராங்கனை செல்வி திவ்யா சாதனை படைத்து புதுச்சேரி திரும்பினார். அவருக்கு புதிய பேருந்து நிலையத்தில் முப்பெரும் சமூக அமைப்புகள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட சமூக அமைப்பினர் செல்வி திவ்யாவை மலர் தூவி வரவேற்றதுடன் மேலதாளத்துடன் ஊர்வலமாக அழைத்து சென்றனர். தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் செல்வி திவ்யா கேக் வெட்டி தனது சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தன்னம்பிக்கை கலைக்குழு தலைவி எலிசபெத் ராணி உள்ளிட்ட ஆட்டோ ஓட்டுநர்களும் திரளாக பங்கேற்று சாதனை வீராங்கனையை வரவேற்றனர். தொடர்ந்து மேலதாளத்துடன் அவர் பேருந்து நிலையத்திலிருந்து வீடு வரை அழைத்து செல்லப்பட்டார்.
வணக்கம். ஆஹ் நான் ஆஹ் புதுவை பெண்மணி திவ்யா, ஆஹ் குனிச்சம்பட்டு கிராமம், மண்ணாடிப்பட்டு கொம்யூனை சேர்ந்த ஒரு புள்ள. நான் நான் வந்துட்டு இப்போ பாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸா நான் மவுண்டனரிங் ஃபீல்டில் இருக்கேன். அதோட புதுச்சேரியோட முதல் சர்டிஃபைட் மவுண்டனர் நான், சர்டிஃபைட் ராக் கிளைமர். இப்போ இப்போ கரண்ட்லி நான் மவுண்ட் எல்பிரஸ், அதாவது செவன் சம்மிட்ல one of the summit, Europe கான்டினென்ட்டோட highest peak mount எல்பிரஸும் mount குன். மவுண்ட் குன் பார்த்தீங்கன்னா, மவுண்ட் குன் வந்து நம்ம கார்கில்ல லொக்கேட் ஆயிருக்கு. இது இது வந்து கண்டினியூஸ் எக்ஸ்பெடிஷனா நான் வந்து பண்ணியிருக்கேன். அதோட சக்சஸ்ஃபுல் சம்மிட், ரெண்டுமே சக்சஸ்ஃபுல் சம்மிட்டா பண்ணியிருக்கேன். நுண் இன்னொரு ஒரு பீக், தேர்ட் பீக் நுண் வந்து six thousand two hundred metre வரைக்கும் ரீச் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு சம்மிட்ல ரொம்ப டஃபஸ்ட் சம்மிட்னு பா பார்த்தா நம்ம இந்தியன் இந்தியன் ஹிமாலயன் ரேஞ்சில் நான் பண்ண சம்மிட் தான். ஏழாயிரத்தி எழுபத்தி ஏழு மீட்டர் ரீச் பண்ணியிருக்கேன். அந்த குன் சம்மிட் வந்துட்டு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எந்த ஒரு தமிழர்களாலும் ஏறப்படாத மலை, முதல் தமிழ் பெண்ணா நான் அந்த மலை வந்து ஏறி இருக்கேன்.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் அனுசந்தன் தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளை நியூ டெல்லி ஆதரவுடன் தேசிய கருத்தரங்கம் நடைபெற்றது.
புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் இன்ஜினியரிங் மற்றும் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் இணைந்து அனுசந்தன தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளை நியூ டெல்லி ஆதரவுடன் மருத்துவ கருவியலில் அடுத்த தலைமுறை தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சி வாய்ப்புகள் என்ற தலைப்பில் இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருந்தது. நிகழ்ச்சியில் மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன், செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி முனைவர் ஜெயக்குமார், டீன் அகடமிக்ஸ் முனைவர் அன்புமலர், டீன் அகடமிக்ஸ் முனைவர் அறிவழகன், பணி நியமன டீன் முனைவர் கைலாசம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பயோமெடிக்கல் பொறியியல் துறை தலைவி பேராசிரியர் விஜயலட்சுமி வரவேற்புரை வழங்கினார். இவ்விழாவிற்கு மகேந்திரன், துணைத் தலைவர், East Coast Natural Gas Distribution Limited Puducherry மற்றும் முனைவர் ஹேமகுமார், புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் ஆகியோர் முதன்மை விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த கருத்தரங்கில் புகழ்பெற்ற கல்வியியல் நிறுவனங்களின் பேராசிரியர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்கள் மருத்துவ சாதனங்களின் புதிய தொழில்நுட்பங்கள், செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான கண்டறிதல், தொலைநிலை நோயாளி கண்காணிப்பு, ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை அமைப்புகள், சுகாதாரத்துறையில் பெரிய தரவு பயன்பாடுகள் மற்றும் எதிர்கால ஆராய்ச்சி வாய்ப்புகள் போன்ற தலைப்புகளில் கருத்துக்களை விவரித்தனர். இதில் பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள், முதுநிலை மற்றும் இளநிலை பட்ட படிப்பு மாணவர்கள் பங்கு பெற்று பயனடைந்தனர். இறுதியில் அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் இறுதியில் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் இன்ஜினியரிங் துறை தலைவர் பேராசிரியர் அருணகிரி நன்றி உரை வழங்கினார். இந்த நிகழ்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் இணை பேராசிரியர் நவீன்குமார் மற்றும் துணை பேராசிரியர் லோகசுந்தரி செய்திருந்தனர்.
ஏனாமில் உள்ள ஓஎன்ஜிசி பைப் லைனில் ஏற்பட்ட கசிவு பாதிப்புகள் குறித்து டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் படகில் சென்று ஆய்வு மேற்கொண்டார்.
ஏனாம் பிராந்தியத்தில் உள்ள மாங்குரோவ் காடுகள் அமைந்துள்ள தீவில் கடந்த வியாழக்கிழமை நள்ளிரவு ஓஎன்ஜிசி பைப் லைனில் இருந்து கசிவு ஏற்பட்டதன் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. மேலும் மாங்குரோவ் மரங்கள் எரிந்த நிலையில் மீன்கள் இறந்தன. இந்த நிலையில் பைப் லைனில் இருந்து கசிவு ஏற்பட்ட பகுதியை டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஜிந்தா கோதண்டராமன் ஆகியோர் மீனவர் பிரதிநிதிகளுடன் படகில் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் இனிவரும் காலங்களில் இதுபோன்று பைப் லைனில் இருந்து கசிவு ஏற்படாமல் இருக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைக்க உள்ளதாகவும், இது தொடர்பாக அருகில் உள்ள கிழக்கு கோதாவரி மாவட்ட ஆட்சியரை சந்திக்க உள்ளதாகவும் மல்லாடி கிருஷ்ணாராவ் தெரிவித்துள்ளார்.
Twenty second early hour O N G C pipe line damage ஆயிடுச்சு. டேமேஜ் ஆனதுக்கப்புறம் அந்த பைப் லைனில் பைப் லைன் கேஸ் வந்ததுக்கப்புறம் அந்த கோதாவரி அந்த சீ சைடில் ஃபிஷ் எல்லாம் டேமேஜ் ஆகி போச்சு. ப்ளஸ் அதே மாதிரி island number three island number three is a mangrove forest. நிறைய மேங்க்ரோவ் ட்ரீஸ் எல்லாம் ஃபயர் ஆயிடுச்சு.
பாரதிய ஜனதா கட்சி மாநில துணைத் தலைவரும் உழவர்கரை தொகுதி சமூக சேவகருமான சரவணன் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் தங்க தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர்.
ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அன்று பிறந்தநாள் விழா காணும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவரும் வருங்கால உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் நம்மவரின் போர்ப்படை தளபதியுமான சரவணனின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன் தலைமையில் மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலை வகித்து தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி மாநில தலைவர் வருண் மற்றும் பாஜக பிரமுகர்கள், நிர்வாகிகள், இளைஞரணி சொந்தங்கள் உடனிருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
இந்தியாவில் எட்டு கோடி பேர் சர்க்கரை நோயாலும் இருபத்தி இரண்டு சதவீதம் பேர் இரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளது கவலை அளிப்பதாக துணைநிலை ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மூலக்குளம் ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையின் சார்பில் டாக்டர் ப்ளூ இந்தியா பவுண்டேஷன் தொடக்க விழா, இலவச மருத்துவ பரிசோதனை மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஆகியவை மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இயக்கத்தினை தொடங்கி வைத்து உரையாற்றினார். பின்னர் பேசிய அவர், உணவு முறை மாற்றத்தால் நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்தம், இதய நோய் போன்றவை உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான மக்கள் இந்த நோயால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று தெரிவித்தார். நூற்று நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் மட்டும் சுமார் எட்டு கோடி பேர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருபத்தி இரண்டு சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் இரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். நகர பகுதிகளில் வாழும் மக்களிடம் உடல் பருமன் விகிதம் கவலை அளிப்பதாக இருக்கிறது என்றார். தவறான உணவு பழக்கம், அதிகமான உப்பு, சர்க்கரை எடுத்துக்கொள்வது, மன அழுத்தம், தூக்க குறைபாடு போன்றவைகள்தான் என்றும் சுட்டிக்காட்டிய துணைநிலை ஆளுநர், சர்க்கரை நோய் மற்றும் இரத்த அழுத்த நோயை கட்டுப்படுத்தவும் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் டாக்டர் ப்ளூ இந்தியா பவுண்டேஷன் செயல்படுகிறது என்பது மகிழ்ச்சியை தருகிறது என்று குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் பொறுப்பை பிரதமர் மோடி இளைஞர்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். நாடு வளர வேண்டும் என்றால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக உள்ள இளைஞர்களால் தான் அது முடியும் என்று குறிப்பிட்ட ஆளுநர் கைலாஷ்நாதன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள் ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற இலக்கை அரசு ஏற்படுத்தி வருகிறது. நமது வாழ்க்கை முறையில் சிறிய மாற்றங்களை செய்தால் பெரிய சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநரின் துணைவியார் பீனா கைலாஷ், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், புதுச்சேரி பல்கலைக்கழக துணைவேந்தர் பிரகாஷ் பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர். மருத்துவமனை ஊழியர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி வில்லியனூர் அருகில் கோவில் உண்டியலை உடைத்து பணம் திருடிய வாலிபரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
புதுச்சேரி வில்லியனூர் அருகே பத்மினி நகரில் ஆஞ்சநேயர் ஆலயம் அமைந்துள்ளது. நேற்று இரவு கோவிலுக்குள் புகுந்த மர்ம நபர் கோவில் உண்டியலை உடைத்து அதிலிருந்து பணத்தை திருடிக் கொண்டு தப்பி ஓடினார். இன்று காலை வழக்கம் போல் கோவிலை திறந்த நிர்வாகிகள் உண்டியல் உடைக்கப்பட்டு பணம் திருடு போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து கோவில் நிர்வாகிகள் அளித்த புகாரின் அடிப்படையில் கண்காணிப்பாளர் வம்சிதரெட்டி உத்தரவின் அடிப்படையில் வில்லியனூர் ஆய்வாளர் கலைச்செல்வன், உதவி ஆய்வாளர் திருமுருகன் தலைமையிலான காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கோவில் மற்றும் அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர்.
விசாரணையில் அதே பகுதியை சேர்ந்த பூக்கடையில் வேலை செய்யும் இருபத்தி மூன்று வயதான சதீஷ் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த காவல்துறையினர் அவரிடமிருந்து திருடப்பட்ட பணத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
வேளாங்கண்ணி கோவிலுக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு அருஞ்சுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார்.
உலக புகழ்பெற்ற அன்னை வேளாங்கண்ணி கோவிலுக்கு ஆண்டுதோறும் நடைப்பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி வழியாக கடந்து செல்லும் பக்தர்களுக்கு தொடர்ந்து பதிமூன்றாவது ஆண்டாக காந்தி வீதி அமுத சுரபி அருகில் உருளையன்பேட்டை தொகுதி கண்டாக்டர் தோட்டம் கிளைக்கழக செயலாளர் பிரகாஷ் என்கிற சண்முக சுந்தரம், ஆனந்தன், மகேஷ், முருகன் ஆகியோர் மதிய அறுசுவை உணவு ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து காந்தி வீதி தூய இருதய ஆண்டவர் கோவில் அருகில் மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் ரெமி எட்வின் ஏற்பாட்டில் நான்காவது ஆண்டாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சன் சண்முகம், தொகுதி செயலாளர் சக்திவேல், வர்த்தகர் அணி துணைத் தலைவர் குரு, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் அஜி பாஷா, கிளைக்கழக செயலாளர் அகிலன், நெல்லித்தோப்பு ராம், தொகுதி இளைஞரணி நிர்வாகிகள் ஆனந்த், ரமேஷ், முருகானந்தம், வினோத், விக்னேஷ், ஜெயக்குமார், சூர்யா, நாராயணன், ஆனந்த், ராஜவேல், பாக்யராஜ், சைபுதீன், மெக்கானிக் மணி, பிரவீன், மாணவரணி துணை அமைப்பாளர் ரியாஸ் மற்றும் அழகர், மதிவாணன், கதிர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரி பாஜக மாநில மீனவர் அணி தலைவராக நியமிக்கப்பட்ட மாரியப்பன் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
புதுச்சேரி பாஜக மீனவர் அணி மாநில தலைவராக மாரியப்பன் தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டார். இந்த நிலையில் மீனவர் மாநில அணி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாரியப்பன் கடலூர் சாலையில் உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு நூற்றிற்கும் மேற்பட்ட பாஜக மீனவர் அணி மற்றும் மாநில தொகுதி நிர்வாகிகளுடன் பாஜக தலைமை அலுவலகத்திற்கு ஊர்வலமாக வந்தார். அங்கு பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோரை நேரில் சந்தித்து சால்வை மற்றும் ஆளுயர மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து நன்றி தெரிவித்து ஆசி பெற்றார். தொடர்ந்து மீனவர் அணி புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாரியப்பனுக்கு பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் நியமன ஆணையினை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்தும் புதிய மாநில மீனவரணி தலைவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பொதுச் செயலாளர் ராபர்ட் கிளைவ் பிறந்தநாளை முன்னிட்டு பாஜக பிரமுகர் பிரபுதாஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பொதுச் செயலாளர் ராபர்ட் பிறந்தநாள் விழா புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மதர் குளோரி டியூட்டோரியல் சென்டரில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பொறுப்பாளர் பிரபுதாஸ் கலந்து கொண்டு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து பிறந்தநாள் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி மற்றும் பாஜக மாநில நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர். இதில் பாஜக பிரமுகர்கள் முரளி உள்ளிட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.
வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலய முத்து பல்லாக்கு திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு காங்கிரஸ் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி அன்னதானம் வழங்கினார்.
புதுச்சேரி வீராம்பட்டினம் அருள்மிகு செங்கழு நீரம்மன் ஆலய தேரோட்டம் கடந்த பதினைந்தாம் தேதி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அருள்மிகு செங்கழு நீர் அம்மனின் முத்து பல்லக்கு உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு காங்கிரஸ் கட்சி அரியாங்குப்பம் தொகுதி சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு இரவு சிற்றுண்டி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், அனைத்து பிரிவு நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி வழியாக வேளாங்கண்ணிக்கு செல்லும் பக்தர்களுக்கு சந்தானம் ரசிகர்கள் அன்னதானம் வழங்கியது இணையத்தில் வைரலாகி உள்ளது.
நடிகர் சந்தானத்தின் புதுச்சேரி தலைமை ரசிகர் மன்றத்தின் சார்பில் ஏழை எளிய மக்கள், மாணவர்கள் மற்றும் பல்வேறு வகையான பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. பெரும்பாலும் நடிகர் சந்தானம் படம் வெளிவரும் போது புதுச்சேரி மாநில சந்தானம் ரசிகர் சார்பில் அனைவருக்கும் இலவசமாக சினிமா பட காட்சிகளை காட்டுவது, அன்னதானம் வழங்குவது, நலத்திட்ட உதவிகள் வழங்குவது என பல்வேறு மக்கள் நல பணிகளை ரசிகர் மன்ற தலைவர் அருண் தலைமையில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் வேளாங்கண்ணியில் நடைபெறும் தேர் திருவிழாவில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு புதுச்சேரி சந்தானம் தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. புனித தூய இருதய ஆண்டவர் கோவில் முன்பு நடைபெற்ற இந்த நிகழ்வில் புதுவை மாநில சந்தானம் ரசிகர் மன்ற தலைவர் அருண் தலைமையில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதாவது காலையில் ஏழு மணி முதல் தொடங்கிய அன்னதான நிகழ்வு அங்கேயே அடுப்புகள் மூட்டப்பட்டு இட்லி, தோசை சுடப்பட்டு சுட சுட பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இதனை வேளாங்கண்ணிக்கு சென்ற பக்தர்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் அன்னதானத்தை பெற்று சென்று பயனடைந்தனர். இந்த நிகழ்வில் புதுச்சேரி மாநில சந்தானம் தலைமை ரசிகர் மன்றத்தை சேர்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் சந்தானம் நடித்த திரைப்படங்கள் வரும்பொழுது ஏழை எளிய மக்கள், நரிக்குறவர்கள், திருநங்கைகள் என சமூகத்தில் ஒதுக்கப்பட்டவர்களை கொண்டு திரைப்படங்களை காண்பித்து மகிழ்ச்சியை அடைய செய்யும் சந்தானம் ரசிகர்களின் செயலும், மேலும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியதும் பலராலும் பாராட்டப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட அண்ணாமலை நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பால முருகன், ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத பிரம்மோற்சவ நிறைவு விழாவை ஒட்டி ஊர் இளைஞர்கள் சார்பாக அம்மன் வீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
புதுவை மாநிலம் காமராஜர் நகர் தொகுதி அண்ணாமலை நகர் மொட்டைத்தோப்பு பகுதியில் உள்ள ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத பிரம்மோற்சவம் கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் அபிஷேகம், ஆராதனைகள் மற்றும் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊர் இளைஞர்கள் சார்பாக அம்மன் வீதி உலா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. தொழிலதிபர்கள் வில்லியனூர் ரவிக்குமார் மற்றும் அஸ்வின் கலந்து கொண்டு சுவாமி வீதி உலாவை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதி இளைஞர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
முத்தியால்பேட்டையில் உள்ள ஏழுமலையான் கோச்சிங் சென்டர் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஏழை மாரியம்மன் கோவில் தெருவில் உள்ள ஏழுமலையார் கோச்சிங் சென்டர் மாணவர்கள் சமூக பொறுப்புணர்ச்சியை வெளிப்படுத்தும் வகையில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஏழை மாரியம்மன் கோவில் அருகே இருந்து புறப்பட்டு வாழைக்குளம், குருசுக்குப்பம், காந்தி வீதி வழியாக வந்து மீண்டும் பயிற்சி மையத்தை அடைந்து முடிவு பெற்றது. இந்த பேரணியில் நூற்றிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி முழக்கங்கள் எழுப்பியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் ஐஸ்வர்யா ஏழுமலை, நித்யா ஏழுமலை, அமர்நாத் ஏழுமலை மற்றும் ஆசிரியர்கள் பலர் பங்கேற்றனர்.
நண்பனை கொலை செய்த ரவுடியை பழிக்கு பழியாக கொலை செய்ய திட்டம் தீட்டிய ஆட்டோ ஓட்டுநரை பட்ட பகலில் சுற்றி வளைத்து அரிவாளால் சரமாரியாக வெட்டி கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்ட கும்பலை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தி ஐந்து வயதான லூர்து. ஆட்டோ ஓட்டுநரான இவர் மீது அடிதடி, கஞ்சா விற்பனை உள்ளிட்ட பல வழக்குகள் உள்ளன. இந்த நிலையில் இவர் இன்று காலை பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள முத்தமிழ் நகரில் பழுது பார்க்க விட்டிருந்த தனது ஆட்டோவை எடுக்க சென்றுள்ளார். அப்போது அவரை பின்தொடர்ந்து வந்த மூன்று மர்ம நபர்கள் அவரை சுற்றி வளைத்து அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி சென்றனர். இதில் ரத்த வெள்ளத்தில் சரிந்த லூர்துவை அங்கிருந்தவர்கள் மீட்டு அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்த நிலையில் அவருக்கு எட்டிற்கும் மேற்பட்ட இடங்களில் கத்தி குத்து காயங்கள் உள்ளதால் அவரை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இது தொடர்பாக தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த உருளையன்பேட்டை காவல்துறையினர் தடயவியல் நிபுணர்களை வரவழைத்து அங்குள்ள இரத்த மாதிரிகள் மற்றும் தடயங்களை சேகரித்தனர். தொடர்ந்து காவல்துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கடந்த ஆண்டு பெரியார் நகரை சேர்ந்த ருத்ரேஷ் என்ற வாலிபரை கோவில் திருவிழாவின் போது அவரது மனைவி மற்றும் தாய் கண்முன்னே ஒரு கும்பல் வெட்டி கொலை செய்தது. அந்த வழக்கில் கௌதம், அவரது சகோதரர்கள் உள்ளிட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் இதை அறிந்த ருத்ரேஷின் நண்பரான லூர்து கௌதமை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டி வந்ததாக கூறப்படுகிறது.
இதனை அறிந்த கௌதம் லூர்து தன்னை கொலை செய்வதற்கு முன்பு தான் முந்திக் கொள்ள வேண்டும் என்று தனது நண்பர்களுடன் சென்று லூர்தை வெட்டியது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் தற்போது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள கௌதம் மற்றும் அவரது நண்பர்களை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் ஆட்டோ ஓட்டுநரை பட்ட பகலில் சுற்றி வளைத்து அரிவாளால் சரமாரியாக வெட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வேளாங்கண்ணி பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு பாஜக பிரமுகர் செந்தில்குமரன் தலைமையில் அரும் சுவை உணவு வழங்கப்பட்டது.
வேளாங்கண்ணிக்கு பக்தர்கள் பாத யாத்திரை செல்கின்றனர். இந்த நிலையில் பாஜக பிரமுகர் செந்தில்குமார் தலைமையில் நடைபாதை செல்லும் பக்தர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி தலைவர் திருவேங்கடம், நிர்வாகிகள் சரவணன், செல்வராஜ், ஹரிஹரன், தமிழ், அர்ஜுன், அரவிந்த், சுந்தர், அன்பு, சசிதரன், ராஜ்குமார் மற்றும் மோடி ஆட்டோ சங்க தலைவர் சக்தி மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எதிர்கால தொழில் முனைவோருக்கான புதுவை பல்கலைக்கழகத்தின் தொழில் முனைவு கருத்தரங்கம் நடைபெற்றது.
புதுவை பல்கலைக்கழகம் ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கம்யூனிட்டி மற்றும் Global Organisation of People of Indian Origin ஆகியவற்றின் இணைப்பில் இளம் மனங்களில் தொழில் முனைவு உணர்வை தூண்டும் என்ற தலைப்பில் ஒரு சிறப்பு கருத்தரங்கை வெற்றிகரமாக நடத்தியது. இந்த நிகழ்வு தொழில் முனைவில் ஈடுபட விரும்பும் மாணவர்களுக்கு ஊக்கமளித்து புதுமை மற்றும் தொழில் தொடங்க வாய்ப்புகளை வெளிச்சமிட்டு காட்டும் நோக்கத்துடன் ஏற்பாடு செய்யப்பட்டது. கருத்தரங்கின் தொடக்க விழாவில் மாணவர் நலத்துறை தலைவர் பேராசிரியர் வெங்கடராவ் பங்கேற்பாளர்களை வரவேற்று இந்திய பொருளாதார வளர்ச்சியில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் பங்கு நாளுக்கு நாள் முக்கியமாகி வருவதை குறிப்பிட்டார். மேலாண்மை பள்ளி டீன் பேராசிரியர் நடராசன் தொழில் முனைவில் பொறுமை, கடின உழைப்பு ஆகியவற்றின் அவசியத்தை வலியுறுத்தி மாணவர்கள் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் அப் ஹப்பில் இணைந்து தங்களுடைய யோசனைகளை நடைமுறைப்படுத்துமாறு அழைத்தார். விழாவின் தலைமை உரையினை பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் பிரகாஷ் பாபு வழங்கினார். தனது உரையில் வேலை தேடுவோராக அல்லாமல் வேலை வாய்ப்பை உருவாக்குபவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என மாணவர்களை ஊக்குவித்தார். மேலும் தொழில் முனைவு வெற்றிக்கான முக்கியமான தூண் உறுதியான மனவலிமை என கூறினார். எஃப் டபிள்யூ சி நிறுவனர் அசோக் குமார் இந்தியா உலகின் தொழில் முனைவு மையமாக உருவெடுக்கும் திறன் கொண்டது என கூறி அது சீனாவின் உற்பத்தி மைய தன்மையை பூர்த்தி செய்யும் என்று தனது பார்வையை பகிர்ந்தார். மாநாட்டை குழும தலைவர் மானாநாதன் இந்தியாவில் ஸ்டார்ட் அப்புகளின் தோல்வி விகிதம் அதிகம் என்பதை சுட்டிக்காட்டி அனுபவம் வாய்ந்த தொழிலதிபர்களின் திசை மாற்றும் வழிகாட்டுதலால் இளைஞர்கள் வெற்றியை எளிதில் அடைய முடியும் என குறிப்பிட்டார். ஜிஓபி ஐஓ தலைவர் குணசேகரன் தொழில் முனைவில் உள்ள அபாயங்களையும் வாய்ப்புகளையும் விவரித்து சவால்கள் வந்தாலும் மாணவர்கள் தைரியத்துடனும் தொடர் முயற்சியுடனும் முன்னேற வேண்டும் என ஊக்குவித்தார். இந்த நிகழ்வின் சிறப்பு விருந்தினரான அலெக்சாண்டர் டோடோனோவ் ரஷ்ய அறிவியல் மற்றும் கலாச்சார மைய இயக்குனரும் ரஷ்ய துணை தூதருமான இவர் மாணவர்களை இளம் விஞ்ஞானிகள் என்று அழைத்து உரையாற்றினார்.
இந்தியா ரஷ்யா வர்த்தக சமநிலையை வலுப்படுத்தும் வகையில் ரஷ்ய சந்தைக்கு பொருந்தக்கூடிய புதுமை பூர்வமான தயாரிப்புகளை அவர்கள் உருவாக்க வேண்டும் என்று மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். தொடக்க விழா நிறைவடைந்ததும் கருத்தரங்க விவாதம் மற்றும் உரையாடல் அமர்வாக தொடர்ந்து நடைபெற்றது. இதனை ஏசிஐசி புஷ் இயக்குனர் மற்றும் பியூ ஸ்டார்ட் அப் கிளப் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் சாருமதி திறம்பட நடத்தினார். லான்ச் டூ யூஎஸ் நிறுவனர் விஸ்வநாதன் ராஜேந்திரன் பேச்சாளர்களை அறிமுகப்படுத்தினார். அமர்வில் கருத்துக்களை பகிர்ந்த சிறப்பு விருந்தினர்கள் டாக்டர் கவிதா சாய்ராம், நிறுவனர் முதன்மை நிர்வாக அதிகாரி F I B S O L life technologies, doctor Hudson high, நிறுவனர் மற்றும் முதன்மை நிர்வாக அதிகாரி ஃபாகோன் குரூப், டாக்டர் சிவகிரண், இயக்குனர் இன்ஃபின் எயிட் ஃபவுண்டேஷன், ஜெய் அமரன், ஏஞ்சல் முதலீட்டாளர் த ஃபாரெவர் குரூப் கருணாநிதி, நிறுவனர் கேசிசிசிஎஸ் அவர்களில் ஒவ்வொருவரும் தங்களது தனிப்பட்ட தொழில் முனைவு அனுபவ பயணங்களை பகிர்ந்து கொண்டு மாணவர்கள் புதுமை, பார்வை மற்றும் தடைகளை எதிர்கொண்டு முன்னேறும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தினர். இந்த கருத்தரங்கு வெற்றி பெற்ற தொழில் முனைவோர்களுடன் மாணவர்கள் நேரடியாக இணையக்கூடிய மேடையாக அமைந்தது. புஷ் மற்றும் ஸ்டார்ட் அப் கிளப் போன்ற திட்டங்கள் மூலம் புதுமை, தலைமை திறன் மற்றும் தொழில் முனைவு பண்புகளை ஊக்குவிப்பதில் புதுவை பல்கலைக்கழகம் மீண்டும் தனது அர்ப்பணிப்பை தெரிவித்தது.
திண்டிவனம் பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் ரக்ஷாபந்தன் கொண்டாடப்பட்டது.
ரக்ஷாபந்தன் விழாவை முன்னிட்டு திண்டிவனம் பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் பொறுப்பு சகோதரி ருக்மணி பொதுமக்களுக்கு ராக்கி அணிவித்து இனிப்புகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் பிரம்மகுமாரிகள் மற்றும் பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் அடுத்த ஓலக்கூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஒலக்கூர் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் பள்ளியில் பயின்று முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒலக்கூர் ஒன்றிய குழு உறுப்பினர் சுஜா ஞானவேல் தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் பழனிவேல் முன்னிலை வகித்தார். முன்னாள் மாணவர்கள் தங்களின் ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். மேலும் முன்னாள் மாணவர்கள் பள்ளிக்கு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வசதியை ஏற்படுத்தி வழங்கியுள்ளனர். இதில் முன்னாள் மாணவர்கள் ஜமுனா ராணி, பார்த்தசாரதி, செல்வம், ஜெயச்சந்திரன், குணசேகர், சுந்தரலிங்கம், ராதாகிருஷ்ணன், ஜெயகணேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவில் எட்டு கோடி பேர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் வேதனை. ஏனாம் ஓஎன்ஜிசி பைப் லைனில் கசிவு. டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் நேரில் ஆய்வு. ரஷ்ய நாட்டின் உயர்ந்த மலையான எல்பிரஸ் மலையேறி சாதனை. புதுச்சேரி திரும்பிய வீராங்கனைக்கு உற்சாக வரவேற்பு. ஆட்டோ ஓட்டுநர் மீது பட்ட பகலில் கொலைவெறி தாக்குதல். கொலை முயற்சியில் ஈடுபட்ட கும்பலை தேடி வருகிறது காவல்துறை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.